இந்த இடம் வந்து அன்னூர் பேரூராட்சியில் அஞ்சாவது வார்டு புவனேஸ்வரி நகர் பழனிகிருஷ்ண அணியூ அவென்யூ ரெண்டு பகுதியும் சேர்ந்த பகுதியாக இது இருக்குது அப்படிங்கிறது தான். இங்கே முழுக்க முழுக்க விவசாய நிலங்களாக இருந்தது. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே இந்த பகுதியில் வந்து வீடு குடியிருப்புகள் வந்து உருவாச்சுங்க. அப்போல்லாம் வந்து பெரிய தண்ணியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மழை தண்ணியாக வந்தால் அன்னன்னைக்கு போயிடும். இப்போ அத்திக்கடவு திட்டம் வந்து அன்னூர் குளத்துக்கு தண்ணி நிரப்பினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த பகுதி என்பது சாதாரணமாக இங்கே குடியிருந்துட முடியாதுங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா இந்த பகுதிக்கு வந்து நீர்வழி பாதை கிடையாது. இந்த குளத்துக்கும் அன்னூர் குளத்துக்கும் குணத்திராம்பாளைய குளத்துக்கும் கேப்பில் வந்து நீர்வழி பாதை இல்லை. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, மழை தண்ணி வந்தாவோ இல்லை குளம் ஓவர்ஃப்ளோ ஆனாவோ தண்ணி போகிறதுக்கான எந்த வழியும் இந்த பகுதியில் கிடையாதுங்க. அந்த மாதிரி இந்த குளம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அன்னூர் அன்னூர் பகுதியிலேயே அன்னூர் டவுனுக்குள்ளேயே மிக இறக்கமான பகுதிங்கிறது இதுதான். அன்னூரில் ஒரு ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சுதுன்னா அன்னூர் கிட்டத்தட்ட பாதி மிதக்கும். அப்போ தண்ணி போகிறதுக்கு வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளம் தான். அத்தனை தண்ணியும் வந்து இந்த வழியில் தான் போய் ஆகணும். அந்த மாதிரி சு பகுதி இந்த பகுதி. இத்தனை நாள் கிட்டத்தட்ட ஒரு ஐ ஐம்பது ஆண்டுகளாக மழை இல்லாதனால பெருசாக ஒன்றும் தெரியல, யாருக்கும் தெரியல. எல்லாம் வீடுகள்லாம் கட்டிட்டாங்க ஜனங்க. நீர்வழி தடம்னு ரெக்கார்டில் இருந்தால் யாரும் வீடு கட்டியிருக்க மாட்டாங்க, அப்ரூவ்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. நீர்வழி தடம் இல்லாதனால அப்ரூவ்டு வாங்கிட்டாங்க, வீடு வீடு கட்டிட்டாங்க, ஜனங்களும் வாங்கி வாங்கிட்டாங்க. இப்போ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் பெஞ்ச மழையில தான் விஷயமே தெரிஞ்சுது. ஏன்னா இங்கிருந்து தண்ணி வந்து குளத்துல தண்ணி அதிகமாச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய கிணறு நிலமெல்லாம் உரம்பெடுக்க ஆரம்பிச்சிருது. இந்த தண்ணி இப்போ எப்படி எடுத்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து மூலிமா ஒரு இருபத்தஞ்சி எஸ்பி motor வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் வந்து தண்ணி தீர்ற மாதிரி தெரியல. தண்ணி எடுத்து வரதை விட வரக்கூடிய தண்ணி வந்து அதிகமாக இருக்குது, கிணத்துலேருந்து வர்றது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னும் என்ன பயம் அப்படின்னா, இன்னும் ஏதாவது மழை பெஞ்சுது அப்படின்னா இனி இந்த பகுதி தாங்காது அப்படிங்கிறதான். பல வீடுகள் வீடுகளுக்குள் உள்ள புகுந்துரும், மக்களுடைய உயிருக்கே ஆபத்தான சூழல் என்பது இங்கே நிலவிட்டு இருக்குது அப்படிங்கிறதா. போன ஒரு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. பல முறை தாலுக்கா ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்து, கலெக்டரேட் பெட்டி பெட்டிஷன் கொடுத்து, முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பி எல்லா வேலையும் செஞ்சோம். அவரும் நான் வந்து கலெக்டரேட்டுக்கு கூப்பிட்டு பேசினதுலேயும் வந்து அவருடைய பிரச்சனையுடைய சீரியஸ்னஸ் அவர் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ரெண்டு கோடி ரூபாய் வந்து பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒதுக்கியிருந்தார் இந்த இந்த தண்ணி கொண்டு போகிறதுக்காக. என்ன தடம் கொண்டு வரக்கு பணம் இப்போ பணம் இருக்குது, ஆனால் போகிறக்கான வழி இல்லை. ரொம்ப பள்ளமான பகுதியாக இருக்குது, எங்கேயுமே தண்ணி மேலேத்த முடியாது. போனால் நேராக மட்டும் தான் கொண்டு போக முடியும், வேறு மாற்றுப்பாதை என்பதே இல்லை, இதில் கிடையாது அப்படிங்கிறது தான். அதனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்ருக்குறோம். வீடு வீட்டுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட டைல்ஸு, மா மார்பிள் கல் இதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடுது. டைல்ஸு கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலரே மாறிடுது, வீடுகளுக்குள்ள கலரே மாறிடுச்சு, செவரெல்லாம் ஓதம் எடுத்து கிடக்குது அப்படிங்கிறதான். ஏன்னா வீட்டை சுற்றி கிட்டத்தட்ட மூணு அடிக்கு தண்ணி இருக்குது. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலும் அந்த ரோடு ஹைட்டாக போட்டதுனால இன்றைக்கி நடந்து வந்துட்டு வர்றாங்க.
அது இல்லைன்னா இப்போ வீட்டை விட்டே வெளியே, இந்த ரோடு மட்டும் உயரம் பண்ணாமல் இருந்தால் வீட்டை விட்டு யாருனாலையும் வெளியே வந்திருக்க முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே நிலவரம். சரிங்களா? இது ஒரு நிரந்தர தீர்வு வேணும்.
நாங்கள் இருக்கிற பகுதியில் தண்ணி நிறையா இருக்குது. இந்த ஒன்றரை வருஷ காலமாக அந்த தண்ணிக்குள்ளேயே தாங்க நாங்களும் குடியிருந்துகிட்ருக்குறோம். நிறைய பாம்பு, பல்லி, பூச்சி எல்லாம் நிறையா வருது. எங்கள் ஏரியாவில் அஞ்சாறு குழந்தைங்க இருக்கிறாங்க. அதுங்களுக்கெல்லாம் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் நாங்கள் ஆஸ்பத்திரி செலவே எங்களுக்கு தீர மாட்டேங்குது. நாங்கள் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்கிறோம். அடியில் வீட்டுக்கு அடியில் தண்ணி போயிடுச்சுன்னா வீடு எப்படி இருக்குங்களா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி அவங்கெல்லாம் விவசாய தோட்டங்க. அவங்கெல்லாம் விவசாயம் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை கொண்டு தான் அவங்க ஜீவிக்கிறாங்க.
புல் முளைச்சிருக்குது. இதனால வந்து நிறைய பஞ்சு பறக்க ஆரம்பிக்குது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி காய்ச்சலெல்லாம் வருது. இருட்டில் ந வெளியெல்லாம் வ- வர முடியறதில்ல, பயமாக இருக்குது.
எங்கள் வீட்டை சுற்றியும் தண்ணி நின்றுக்கிட்டே இருக்குது ஒன்றரை வருஷமாக. நாங்களும் பஞ்சாயத்து போரில் போய் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவங்க வர்றாங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. ஆனால் இன்னும் அதுக்கான நடவடிக்கை எடுக்கவே இல்லைங்க. ஆனால் எங்கள் வீடுகள்லாம் விழுந்துரும் போலயே இருக்குது. ஒன்றரை வருஷமாக ஒரு கட்டடத்து புறவுக்கு தண்ணியே நின்றுட்டு இருந்தா என்ன செய்யறதுங்க? எங்கள் வீடு விழுந்துருச்சுன்னா யாருங்க இதுக்கு பொறுப்பாவாங்க? கொசு இந்த மாதிரி நிறைய பூச்சிக புழுவுக இதெல்லாம் எங்கள் வீட்டுக்குள்ளே வருது. தூங்க முடியறதில்ல. நைட்டு ஃபுல்லும் நாங்கள் பயந்து பயந்து உட்காந்துட்ருக்கிறோம். நாங்கள் ஐம்பது லட்ச ரூபா போட்டு இந்த இடம் வாங்கி வீடு கட்டி எல்லாம் வீணாக போச்சுன்னா நாங்களும் இனி எப்படி இதில் வாழ்கிறதுனே தெரியல.
ஒரே நிமிஷம்.
புவனேஸ்வரி நகர் அன்னப்பூர் லேஅவுட்டுங்க ஃபஸ்ட்டு.
ம்.
அது வந்து என்ன சொல்கிறது, இப்போ நான் விவசாய பகுதியில் அவங்க லேஅவுட் போட்டிருக்காங்க அந்த காலத்தில். அப்போ அது நீர்வழி பாதை ம ஆக்சுவலாக மழை நீரெல்லாம் மழை பெஞ்சுன்னா குடை கடை எடுத்தாலும் அந்த வழியாக தான் வர்ற வழி அது. ஆக்சுவலாக நீர் வழினா டவுன் ஸ்ட்ரீம், அந்த இடம் ரெக்கார்டில் இல்லை நீர்வழி பாதைன்னு, பட்டு குழி அதுதான் குழி. அதனால் மழை அந்த ஏரியாவில் பெய்கிற மழை தண்ணி பூரா அங்கே தான் வரும். அது அந்த தண்ணி வந்து நேராக வந்து ரோடை கிராஸ் பண்ணி இப்போது அந்த ப பழனிகிருஷ்ணா லேஅவுட் வழியாக வெளியே போயிட்டு இருந்துச்சு இவ்வளோ நாளாக. அந்த பழனிகிருஷ்ணா லேஅவுட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க அந்த ப்ரைவேட் லே அவங்க லேண்டுக்காரங்க ஏரி மாதிரி போட்டாங்க இப்போ ரீசெண்டாக. அது அவங்க லாஸ்ட் டைம் மழை பெஞ்ச போது அவங்க போட்டாங்க. அதனால் இங்கேருந்து தண்ணி போனால் பழனிகிருஷ்ணா லேஅவுட்டுக்குள்ளே போய் தேங்கிடும் தண்ணி. அதனால் இப்போ புவனேஸ்வரி லேஅவுட்டுக்கு முன்னாடியே அந்த ரோடுக்கு அந்தால தண்ணி பூரா தேங்கிட்டு இருக்கு. அந்த காட்டு பகுதியில் இப்போ தேங்குது, அவ்வளோதான்.
இல்ல, இப்ப இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு கேக்
தண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லட்சம் லிட்டர் டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரி மூணு பம்ப் வச்சு ஓடிட்டு இருக்குது.
ம்.
டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஓடிட்டு இருக்கு.
ம்.
அடுத்த கட்ட நடவடிக்கையாக குளத்து அன்னூர் குளத்துலேருந்து குணத்தூராம்பாளையம் குளம் வரைக்கும் உள்ள ம கடையை எடுத்தால் தண்ணி உபரி நீர் வெளியே போகிற வாய்க்கால் வந்து போகிறதுக்கு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி இப்போ அனுப்ப போகிறோம். அது ரெடி ஆயிடுச்சு ப்ராஜெக்ட். டோட்டலாக நிலம் ஆக்கிரமிப்பு பண்ணி அது டோட்டல் தண்ணி அந்த பிரச்சனையை டோட்டலாக பர்மனெண்ட்டாக solution, நிரந்தர தீர்வு.
ம்.
இப்போ கரெக்டாக க கடைசியாக வந்து கலெக்டர் சொன்னது என்னென்னா வந்து இப்போது நீர்வழித்தடம் வந்து இல்லாதனால நம்ம நீர்வழித்தடத்தையே வந்து கையகப்படுத்தலாம் சொல்லி ஆலோசனை சொல்லியிருக்காரு.
அந்த வேலையை வந்து அரசாங்கம் கொஞ்சம் கூடிய விரைவில் செஞ்சால், ஏன்னா மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடை கட்டியிருக்காங்க. பெரிய வசதியானவங்களாம் அங்கே யாரும் கிடையாதுங்க. சாதாரண மக்கள் தான் வேலைக்கு போய் ஒரு கற்பனை கோட்டை கட்டி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. அந்த வீடை வந்து பாதுகாக்க வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வீடுக்கு மேலே இந்த பகுதியில் இருக்குது. அந்த வீடுகளை பாதுகாக்கணும், இந்த மக்களை பாதுகாக்கணும். அரசாங்கம் வந்து கலெக்டர் வந்து சொல்லியிருக்காரு, அந்த நிலத்தை உடனடியாக கையகப்படுத்தி இங்கே இருக்கிற மழை தண்ணியெல்லாம் போகிறதுக்கான குளத்துக்கு ஒருவேளை குளம் கடை எடுத்தாலோ போகிறதுக்கான வழி ஏற்பாடு எல்லாம் பண்ணி கொடுத்தோம்னா இந்த பகுதி வந்து ஒரு நல்ல பகுதியாக இருக்கும் அப்படிங்கிறத, அந்த பகுதி மக்களையும் பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறத நாங்கள் வேண்டிக்கிறோங்க.